நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்மை நாம் விட்டு கொடுக்காது, நம்முடைய உறவினர்களையும் நண்பர்களை விட்டு கொடுக்காது இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம், குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜூலை மாதம் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரில் நாம் என்றென்றும் நாம் எடுத்த முயற்சியில் பின்வாங்கவே கூடாது சார். மெயினாக அந்த முயற்சி என்பது எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதை பின்வாங்கவே விடக்கூடாது. இன்னைக்கு அந்த முயற்சி பலன் தரலனாலும் நாளைக்கு நிச்சயமாக அது பலன் தரும். லக்னத்தில் கேதுவும், அதாவது நம்முடைய கன்னியில் கேது, இரண்டாம் இடத்தில் சந்திரன், ஆறில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதில் குரு செவ்வாய், பதினொன்றில் சூரியன் புதன் சுக்கிரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஒரு பெரிய அரிய வாய்ப்பு சார். இந்த ஆடி மாதம் என்கிறது ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஆடி மாதமும் தை மாதமும் ஏற்றம் தரக்கூடிய மாதங்கள். நிச்சயமாக இந்த ஆடி மாதம் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சங்கடம் நிச்சயமாக இருக்கும். சார் அது என்னைக்கு சார் இல்லை, லைஃப் லாங்காக இருக்குது அப்படின்னு சொல்பவர்கள் உண்டு. ஏன்னா அப்ஸும் டவுன்ஸும் நம்முடைய வாழ்க்கையில் சகஜம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவனான சனி ஆறாம் வீட்டில் அமைந்திருக்கிறான். அந்த ஐந்தாம் வீட்டை குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இப்படி அனைவரும் பார்க்கிறார்கள். குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய ஐந்தாம் வீட்டிற்கு இருக்கிறதுனால நிச்சயமாக லாபத்தை தரக்கூடியதாக பிசினஸ் அமைந்திருக்கிறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. உதாரணத்திற்கு நம்ம வீடு மாறணும் அப்படின்னு சொன்னால் கூட, ரெண்ட் வீட்டில் இருக்கும் அப்படின்னா கூட வீடு மாறுவதே நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஏன்னா மாற்றம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தரும் இந்த மாதம். அதற்காக நாம் கொடுக்கக்கூடிய அட்வான்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இது மட்டும் இல்லாமல் ஒரு எஃப்டியில் போட்டு வைக்கிறோம், மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோம், அல்லது ஷேர்ஸில் போடுறோம். இந்த மாதிரியான எடுக்கக்கூடிய முயற்சிகள். இதை விடுத்து இன்னொன்று சொல்லலாம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு தெரியும். ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, சைன் பண்ணிச்சு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். பின்னாடி நமக்கு அதிக பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ஸில் போடச்சே மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஒன்பதாம் வீட்டில் பத்தாம் வீட்டுக்குடையவனான சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கான். அதனால் நல்ல ஷேர்ஸில் நாம் போட்டோம்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு நல்ல பலனை மேம்படுத்தி தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஆடி மாதம் நமக்கு பட்டத்தை தரக்கூடியதாக, ஆடி பட்டம் தேடி தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அடுத்து வரக்கூடிய ஓர் இரண்டு வருடங்களில் நமக்கு சந்தான பிராப்தியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த ஆடி மாதம் வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளி மாநிலம் வெளி ஊர் செல்பவர்களுக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர்லேயோ அல்லது ப்ரமோஷன்லேயோ இன்க்ரிமெண்ட்லேயோ செல்பவர்களுக்கு, பிஸ்னஸ் வழியாக செல்பவர்களுக்கும் இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. முயற்சி எடுக்கணும் சார். முயற்சியே செய்யாமல் பலன் வேணும்னு கே கேட்டோம்னா கிடைக்காது. நிச்சயமாக முயற்சி செஞ்சால் பலன் கிடைக்கும்னா சில சில சந்தர்ப்பங்களிலே அது இழுத்து கொண்டு போகும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், நம்முடைய மூன்றாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு, இவர்களெல்லாம் இருந்தாலுமே நமக்கு நம்முடைய கன்னிராசியை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். இதனால் நமக்கு இந்த மாதம் ஆடி மாதம் கொஞ்சம் அப்படின்னு வழவழ குழகுழன்னு சில இடங்கள் இருந்தாலும், அது எப்படி சார் வழவழ குழகுழன்னா என்ன அர்த்தம்னா, அதாவது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைக்கி பலன் தராது, நாளைக்கு தரேன்னு சொல்லுவான். ஒரு பத்தாயிரம் ரூபா கேட்டிருந்தா அவன் ஈவினிங் நான் ஈவினிங் கட்டாயம் கொண்டு வந்து தந்துடுறேன்னு சொல்லுவான். ஆனால் சாரி ஃப்ரெண்டு, நாளைக்கு தரேன், நாளைக்கு அடுத்தால தந்துடுறேன் அப்படின்னு கொஞ்சம் அது ஜகா வாங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் நிச்சயமாக அது நடந்து முடிந்து விடும். ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம என்ன சார் செய்யணும்? முயற்சி பலன் தர்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தரணும். சில உபாதைகள் நமக்கு வரும். ஏன்னா லக்னத்தில் கேது ராகுவனுடைய பார்வை இருக்குது. அதனால் நமக்கு வரக்கூடிய தலைவலி வரக்கூடியது, பாதங்களில் ஏற்படக்கூடிய கோளாறு, இடுப்பிலே அப்டமன் பெயின் என்று சொல்வார்கள், அடிவயிற்று கோளாறு வரக்கூடியது, இவைகளெல்லாம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது இரத்தத்தில் இருக்கக்கூடியது சில சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, அதனால் விளையக்கூடிய நமக்கு கண்ணுக்கு தெரியாத அது ஏற்படுத்தக்கூடிய சில கோளாறுகள். இப்போ நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், மாத்திரையுடைய பலன் நமக்கு தெரிஞ்சு தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே அது நல்ல பலனை தரக்கூடியது. அந்த மாதிரி சில உபாதைகள் நமக்கு இருக்கும். அந்த உபாதைகள் சரி செய்து நாம் இந்த மாதம் அதற்கான செலவுகள் கொஞ்சம் இருக்கும் சார், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த செலவுகளை எதிர்கொள்ளக்கூடியதாக நாம் அமைந்திருக்க வேண்டும், எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் நம்முடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வத்தை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு வீடு பார்க்குறதுனாலும் வீடு சைன் பண்ணோம் அப்படின்னாலும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குதல், குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுதல், வணங்குதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வீட்டில் சவுண்டு கேட்டுன்னே இருந்தால் நல்லாயிருக்கும் சார். எங்கேயாவது ஒரு சைம் மாட்டி வைங்கோ, அது வந்து நல்ல மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சவுண்டு, அதுக்காக ரொம்ப பெல் சவுண்டு மாதிரி இருக்கல, சின்ன சிறு மணியை மாட்டி வைத்து அதனுடைய சவுண்டு வரக்கூடியதாக இருந்ததுன்னா ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.